நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு வட்டாட்சியர்களை பணியிட மாற்றம் செய்து கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுத்துள்ளார். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் திருலோகச்சந்தர் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் திருலோகச்சந்தர், விவரங்கள் என்ன?
பத்மநாபன், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் பல்வேறு கட்ட முன்னேற்பாடு பணிகள் தீவிரமடைந்து வருகிறது. அந்த அடிப்படையில் முதற்கட்டமாக ஜனவரி ஒன்றாம் தேதியை தகுதி ஏற்படுத்தும் நாளாக கருத்தில் கொண்டு இறுதி வாக்காளர் பட்டியலானது வெளியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே மாவட்டத்தில் பணி செய்த அதாவது ஆய்வாளர்கள் வந்து இடமாற்றம் செய்தார்கள். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது வருவாய்த்துறை அளவிலான இடமாற்றங்கள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் கடந்த பதினெட்டாம் தேதி தலைமை தேர்தல் ஆணையத்திலிருந்து இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் பணி செய்யும் அதிகாரிகளை இடமாற்றம் செய்ய உத்தரவிட்டிருந்தார்கள். அந்த உத்தரவின் அடிப்படையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி வட்டாட்சியராக இருந்த விஜயகுமார் என்பவர் ஓசூர் வட்டாட்சியராக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அதேபோல் பர்கூர் வட்டாட்சியராக இருந்த மகேஸ்வரி அஞ்செட்டி வட்டாட்சியராகவும், ஓசூர் வட்டாட்சியராக இருந்த சுப்பிரமணி கிருஷ்ணகிரி வட்டாட்சியராகவும், அஞ்செட்டி வட்டாட்சியராக இருந்த மகேந்திரன் போச்சம்பள்ளி வட்டாட்சியராகவும், போச்சம்பள்ளி வட்டாட்சியராக இருந்த திருமுருகன் பர்கூர் வட்டாட்சியராகவும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இந்த உத்தரவினை கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் கே எம் சரோஜி தற்பொழுது அறிவித்துள்ளார். பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி திருலோகச்சந்தர்.